வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவு திருப்பியும் வந்து நிறைய சந்தேகம் பல்லி பத்தி கேட்டுட்டே இருக்காங்க. அதனால வந்து பல்லி வந்து நம்ம ஆல்ரெடி பல்லி பத்தி நிறைய விஷயம் போட்டிருக்கோம் வீடியோல. திருப்பியும் ஒரு பதிவு கொடுக்கலான்னா, பல்லி வந்து நல்ல நல்ல விஷயங்களை நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். அதே போல சில கெடுதலான விஷயங்களையும் சொல்றது உண்டு. அதனாலதான் பல்லி வந்து சகனம் பார்ப்பாங்க. அந்த காலத்துல வந்து கோயில்ல வந்து பல்லி இருக்கும். பெருமாள் கோயில்ல, சென்னையில வந்து பெருமாள் கோயில் வந்து காஞ்சிபுரத்துல வந்து தங்கப்பள்ளி, அந்த பள்ளியை போய் வணங்குறவங்க கூட இருப்பாங்க. அப்பனா பல்லி வந்து ஒரு விசேஷமான ஒரு இதுதான் ஜந்து. அப்படிங்கிறப்ப பல்லியை வந்து நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கு, அது எந்த மாதிரி ஒரு சத்தம் கொடுக்குதோ அதுக்கு தகுந்த நிறைய பலன் இருக்கு. ஏன்னா பல்லி ஒரு நல்ல சகுனமா இருக்கிறதுனாலதான் கோயில்ல தங்கப்பள்ளி இருக்கு. அந்த தங்கப்பள்ளியை போய் பெருமாள் கோயில்ல போய் வணங்குறவங்க இருக்காங்க காஞ்சிபுரத்துல. ஸோ ஓகே, நல்ல சகுனத்துக்கு நல்ல விஷயம் நல்ல இடங்கள்ல இருக்கிறப்போ அப்படிங்கிறது நல்ல தெளிவாவே தெரியுது. ஓகே, நம்ம வீட்டு பூஜை அறையில சில நேரத்துல பல்லி இருக்கும், சில நேரத்துல வந்து வாசல்ல இருக்கும். என்னுடைய பேத்தி சொன்னா, அம்மா பாத்ரூம்ல இருக்கு, அங்க இருந்தா பல்லி நல்லதான்னு கேக்குறா. ஏன்னா வந்து இது குழந்தை மனசுல தோணி இருக்கு, பல்லி எங்க இருந்தாலும் நல்லதான் அப்படின்னுட்டு. பல்லி வந்து பூஜை அறையில இருக்கிறது அது ஒரு நல்ல விஷயம். வாசக்கால்ல வந்துச்சுன்னா நம்ம முன்னோர்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து காத்திருக்காங்க, குலதெய்வம் காத்திருக்கு, மகாலட்சுமி இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நம்பப்படுது. இதனால பள்ளி வாசல்ல இருக்கிறப்ப எல்லாமே நல்ல சகுனம் தான். நம்ம தலைவாசல்ல நிலைவாசல்ல நம்ம கதவு திறக்கப்பட்ட கொஞ்சம் பார்த்து கவனமா பள்ளியை வந்து கையாளணும். அப்ப துரத்தக்கூடாது. வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா நல்ல சகுனம், நிலைவாசல்ல இருந்து உள்ள வந்துச்சுன்னா அது நல்ல சகுனம்னு எடுத்துக்கணும். அதே போல பாத்ரூம்ல இருந்தா, அவ கேட்ட கேள்விக்கு நான் இந்த பதில சொல்லிடுறேன். பாத்ரூம்ல இருந்தா அந்த அளவுக்கு நல்லது இல்லை, அது வெளியே போச்சுன்னா விட்டுடலாம். துரத்தவும் இல்லை. சில நேரத்துல அது வந்துட்டும் போயிட்டே இருந்துச்சுன்னா இது ஒரு கெட்டது சொல்லிட்டே இருக்கு, கெட்ட விஷயத்த நமக்கு அறிகுறிக்குது. அப்ப வந்து அது தானா வெளியே போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுறணும். தானா வெளியே போறதுக்குள்ள ஏற்பாடு அப்படி அப்படியே தள்ளி விட்டோம்னா தானா வெளியே போயிடும், ஜன்னல் வழியா போயிடும், எது வழியா போயிடும். அதனால வந்து அந்த இடத்துல இருக்க பள்ளி விசேஷமும் கிடையாது. அதே போல அந்த இடத்துல வந்து வந்து ஒரு அச்சுறுத்தல் மாதிரி ஒரு வந்து ஒலி எழுப்பும் பல்லி எழுப்புச்சுன்னா கூட கெட்ட விஷயங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். பாத்ரூம்ல பல்லி இருந்தா கெடுதல் தான். ஓகேங்களா? அதனால அந்த பாத்ரூமுக்கு பல்லி வராத அளவுக்கு நம்ம சுத்தமா வச்சுப்போம். சரி, எவ்வளவுதான் சுத்தமா இருந்து நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலுமே பூஜை அறைக்குள்ள பல்லி இருக்கும். பூஜை அறையில பல்லி இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது.
அது எந்த இடத்துல இருந்தாலுமே அதை விட்டுடுங்க, அதை பேசாம விட்டுருங்க. அது நல்ல விஷயத்தை தான் நான் உங்களுக்கு அறிவுறுத்தும். இந்த இடத்துல சவுண்டு வருது, இது வெளியே வருது, மேல அங்கிட்டு போய் சத்தம் கொடுக்குது, ஏன்னா பூஜை அறையில நம்ம வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம பேசணுங்கிறத முதல் தெரிஞ்சுக்கணும். நல்ல விஷயங்களை பேசிட்டே இருக்கிறப்ப ஒரு சத்தம் கொடுக்கும், நல்லதுதான் நடக்கும். இதுதான் பூஜை அறையில பல்லி இருந்தா ரொம்பவே நல்லது. இது வந்து ரொம்ப தெளிவாயிடுங்க. இந்த இடத்துல இந்த சைட்ல நின்று சத்தம் கொடுக்குது, அந்த சைட்ல நின்று சத்தம் கொடுக்குது, அப்பா சத்தம் கொடுக்குது. அதெல்லாத்த விட நீங்க பூஜை அறையில ஒன்னே ஒண்ணுதான், நல்லதை மட்டும்தான் நினைக்கிறேன், நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசணும். அப்படின்னாவே நான் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கு. நல்ல விஷயத்துக்காக தான் அது பல்லி ஒலி எழுப்புது. ஓகேங்களா? அதே போல நம்ம ஹால்ல சில இடங்கள்ல எல்லாம் பல்லி இருக்கும், சில வீடுகள்ல எல்லாம் தரையில ஓடும். அதெல்லாம் தேவையில்லை. தரையில எல்லாம் ஓடணும்னா அதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம இடத்த சுத்தமா வச்சுக்கணும். பூஜை நம்ம சுத்தமா தான் வச்சிருக்கோம். ஆனா வந்து அந்த இடத்துல போய் நம்ம வந்து ஓடிச்சுன்னா அது வந்து கடவுளோட அறிகுறி. ஆனா வீட்டுல வந்து கிச்சன் பக்கத்துல அப்படின்னா நீங்க கிச்சனை சுத்தமா வச்சுக்கலன்னு அர்த்தம். கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கணும். பெருசா ஒண்ணும் இல்லை, சுத்தமா வச்சுட்டீங்கன்னாலும் வராது. அதுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாம இருந்தா வராது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேவா? அதே போல ஹால்லையும் அப்படிதான். நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வேண்டாத இடத்துல தலைவாசல்ல வந்து ஹால் தானேன்னு சொல்றீங்க. தலைவாசல்ல வந்து உள்ள வந்தோம்னா அந்த பிள்ளைய நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க. நிறைய இதுக்காக வீட்டை சுத்தி நிறைய பள்ளிங்க இருந்தா நல்ல சகுனமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதோ 1-2 இருக்கலாம், அவ்வளவுதான். சும்மா வந்து வீடை சுத்தமா வச்சுக்கலாம் அம்மா இருந்தா நிறைய இடத்துல பல்லிகள் வரும். அது வந்து வேண்டாத வேலை தான். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பல்லி வந்து சத்தம் வந்து நல்ல விஷயங்களையும் சுமந்துட்டு வரும், சில கெட்ட விஷயங்களையும் சுமந்துட்டு வரும். கெட்ட விஷயங்கள் நம்ம அடிக்கடி வீட்டுல வந்து கெட்ட விஷயங்கள் பேசிட்டே இருந்தோம்னா அந்த நேரம் பார்த்து சத்தம் வந்துச்சுன்னா அது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வீட்டுல கெட்ட விஷயங்களை ஜாஸ்தி பேசவே கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசணும். அதனாலதான் முத்தத்துல உட்காந்து வெளியில உட்காந்து பேசுவாங்க. சில விஷயங்களை வந்து வெளியில போய் பேசுறது நம்ம வேண்டாத விஷயங்களா இருந்தா வெளியில முத்தத்துல போய் பேசுவாங்க, வெளியில போய் பேசுவாங்க. இந்த வெளியில வெராண்டா இருக்கும், திண்ணைக்கு வெளியில போய் பேசுற பழக்கம் எல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே அப்பா சொன்னு வீட்டுக்குள்ள பேசணும். ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற வரையும் நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல விஷயங்களை மட்டும் பேசிட்டே வந்தீங்கன்னா நல்லது கண்டிப்பா நடக்கும். நான் பள்ளியை பத்தி நான் எந்த பதிவுல இவ்வளவுதான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நல்ல நிறையவே விளக்கங்கள் கொடுத்துட்டேன். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன் பள்ளியை பத்தி. இப்ப வந்து என்னுடைய பேத்தி கேட்ட கேள்விக்கு இந்த பதிவு செய்து பலருடைய சந்தேகத்தையும் தீர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தான் பள்ளியை பத்தி இந்த விஷயம் வீடியோ போட்டிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கும். மிக்க நன்றி.